شكرا يا ربي، شكرا. هديت قلبي،
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாக பிறைநிலா ஊடக வலையமைப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிறைநிலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் நாம் உங்களுக்கு ஒரு கேள்வியும் நான்கு ஆப்ஷன்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை தெரிவு செய்து நீங்கள் விடையளிக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது உங்களுக்கான கேள்விகளையும் அதுக்கு பொருத்தமான ஆப்ஷன்களையும் எழுதி வையுங்கள். நோன்பு கடைசி அன்று நாங்கள் உங்களுக்கு எங்களது தபால் முகவரியை தருவோம். நீங்கள் அதன் பிறகு உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எழுதி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரியாக விடையளிப்பவர்களில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் சான்றிதழும், அதேபோன்று ஏனைய நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்க நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதே போன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதுபோன்று நிகழ்ச்சிக்கான முற்றுமுழுதான அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதனுடைய ஸ்தாபக தலைவர் அஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹான் நலீமி அவர்கள். அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, Nuski Naseer Foundation நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் எங்களோடு அனுசரணையாளர்களாக கைகோர்த்திருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் இருபத்தி மூன்று. நன்மை அல்லாவிடமிருந்தும் தீமை மனிதர்களிடமிருந்தும் தோற்றம் பெறுகிறது என்ற சிந்தனையை கொண்டிருந்த அகீதாவில் முரண்பட்ட பிரிவினர் யார்? Option A Mutazila, option B Jabariya, option C Shia, option D Qadriya. மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் இருபத்தி மூன்று. நன்மை அல்லாவிடமிருந்தும் தீமை மனிதர்களிடமிருந்தும் தோற்றம் பெறுகின்றது என்ற சிந்தனையை கொண்டிருந்த அகீதாவில் முரண்பட்ட பிரிவினர் யார்? Option A Mutazila, option B Jabariya, option C Shia, option D Qadriya. நாம் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு சரியான விடை தெரியுமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் மிக பொருத்தமான ஆப்ஷனையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி கேள்வி அன்று நாம் உங்களுக்கு எமது விலாசத்தை முகவரியை தர காத்திருக்கும். அதன் பிறகு தபாலில் மாத்திரம் நீங்கள் உங்களது விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்துகின்றோம்.
முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் ஏனைய நூறு வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவர் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹான் நலிமி. அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படும் ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகா கொட்டோ பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளரும் சமூக சேவையாளருமாகிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited மற்றும் நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்திருந்தார்கள். அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய தினமும் மற்றும் ஒரு கேள்வியோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம். வழமை போன்ற நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.